கடுமையான போட்டிகளுக்கு மத்தியில் சுக்மாவில் தெக்குவாண்டோ தற்காப்பு கலை போட்டியில் நெகிரி செம்பிலான் மாநிலம் 6 பதக்கங்களை வென்றது. இவ்வாண்டு சரவாக் மாநிலத்தில் நடைபெற்ற 21வது சுக்மா தெக்குவாண்டோ போட்டியில் 2 வெள்ளி, 4 வெண்கலம் என மொத்தம் 6 பதக்கங்களை பெற்று ஒட்டுமொத்த பதக்கப்பட்டியலில் 53 பதக்கங்கள் பெற்று நெகிரி செம்பிலான் 10வது இடத்தில் உள்ளது. இதனிடையே நெகிரி செம்பிலான் மாநில தெக்குவாண்டோ குழுக்கு மாநில அரசை பிரதிநிதித்து தலைமையேற்று சென்றிருந்த சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா. தெக்குவாண்டோ போட்டியில் நெகிரி செம்பிலான் போட்டியாளர்கள் மிகவும் சிறந்த முறையில் விளையாட்டு சாகசங்களை புரிந்தனர். மாநிலத்திற்கு வெற்றி பதக்கங்களை கொண்டு வந்த நெகிரி செம்பிலான் மாநில தெக்குவாண்டோ வீரர்களையும் பிற போட்டியில் பதக்கங்களை குவித்த வீரர்களையும் குணா வெகுவாக பாராட்டினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.